பணிகளில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வந்தோம். அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். ஆலயத்துல போய் நம்மளுடைய உடல் உழைப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். திருவிழாக்கள் காலங்கள்ல அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. அப்ப நம்ம வந்து அந்த தொன்னை விநியோகம் பண்றது, இலை கொடுத்தாங்கன்னா இலையை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவது, எல்லோருக்கும் பிரசாதம் கிடைத்து விட்டதா என்று கண்காணித்து நம்மளால ஏதாவது அந்த கமிட்டிக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, அந்த பக்த சமாஜம் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, பக்தர்கள் கூட்டமைப்பு என்ன பேர் வேணா இருந்துட்டு போட்டுமே, ஒரு 4 பேர் சேர்ந்தா தானே அந்த ஆலயத்துல ஒரு முன்மணிந்து எல்லாம் செய்வாங்க. அதுல நம்ம ஏதாவது பங்கு கொள்ள முடியுமா, இல்ல சில நேரத்துல பங்கு கொள்ளாம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்பா, இவற்றையெல்லாம் நம்ம உன்னித்து கவனித்து அதை செய்து கொள்கிறோம். எதுக்காக சொன்னேன்னா, அந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு அணுவும் இந்த மூர்த்தி விக்கிரகம் மட்டும் இல்லை, அங்க ஒரு 5 அடி சுவாமி, 2 அடி விக்கிரகம், ஒரு அங்குலம் ஜடாரி, இது மட்டும் அங்க மட்டும் இறைவனுடைய சாநித்தியம் இல்லை. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய 360 டிகிரியில எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கார். ஆனா அந்த சாநித்தியத்தை நம்மளால உணர முடியவில்லை, அதை புரிந்து கொள்ள முடியாது, அதை கொண்டாட முடியவில்லை. அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் பத்தல. அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஆலயத்தை அழகாக நிர்மாணித்து அதை பூஜை அனுதினமும் முப்பொழுதும் முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார் கடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாக ஒரு ஆலயத்தை அர்ச்சகரை நியமித்து பூசாரியை வைத்து எல்லா விதமான வழிபாடுகளும் சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறாங்க. பேட்டரி எப்பவுமே ஃபுல் சார்ஜில் இருக்காங்க. நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு கண்டு அருளி இறைவனை தரிசனம் செய்து விட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துடுறோம். நம்ம போய் சுவாமி பார்க்கறது இல்லை, சுவாமி நம்மளை பார்க்கறாரு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு. அவன் அருள் வணங்கணும்னா என்ன, அதுக்கு நம்ம ப்ரிப்பேரா இருக்கணும் இல்லையா? அந்த ப்ரிப்பேர்ட்னஸ்ல ஒண்ணுதான் அந்த உழவார பணி. ஆலயத்துல போய் இந்த பாத்திரம்லாம் இருந்தது, தட்டுலாம் இருந்ததுன்னா அதை அலம்பி கொடுப்பது, சுத்தம் செய்து கொடுப்பது, கணக்கு வழக்குகள்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, நமக்கு அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஏதாவது கணக்கு வழக்கெல்லாம் பண்ணி கொடுப்பது. சில பேர் நோட்டீஸ்லாம் அடிப்பாங்க, அந்த நோட்டீஸ் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் கண்டுபிடிச்சி.